அன்பே அன்பே எல்லாம் அன்பே.
அம்மா, அண்ணா, உங்க எல்லார்கிட்டயும் நான் ஒரு விஷயம் சொல்லணும்ண்ணா.
சொல்லுப்பா, என்ன விஷயம்?
அது வந்து அண்ணா, நான் சென்னை போக போறது இல்லைண்ணா.
ஏன்பா என்னாச்சு? ஏன் சென்னை போக மாட்ட? வேலை எதுவும் போயிடுச்சா? எதுவா இருந்தாலும் சொல்லு அர்ஜுன், பார்த்துக்கலாம். என்னாச்சு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா, வேலைலாம் எதுவும் போகலை. எனக்கு இங்கே சேலம் பிரான்ச்சுக்கு ட்ரான்ஸ்ஃபர் கொடுத்துருக்காங்க. அதனால திங்கக்கிழமை இருந்து நான் சேலம் தானா போகணும்.
அப்படியா? என்னப்பா திடீர்னு டிரான்ஸ்ஃபர்லாம் கொடுத்துருக்காங்க? நீ எது கேட்டிருந்தியா என்ன?
ஐயையோ, இவர் என்ன சொல்ல போகிறாரோ தெரியலையே. முன்னாடியே கேட்டிருக்கேன்னு சொன்னால் அவ்வளோதான், மாமா என்ன சொல்வாரோ தெரியல.
சேச்சா, அதெல்லாம் இல்லைண்ணா, நான் ட்ரான்ஸ்ஃபர்லாம் எதுவும் கேட்கல. எங்கள் ஆஃபீஸோட இன்னொரு பிரான்ச் வந்து இங்கே ஓப்பன் பண்ணியிருக்காங்கண்ணா. அங்கே வந்து போய் ட்ரெயின் பண்ணுறதுக்கு ஒரு 3-4 டிஎல்ஸை வந்து அங்கேருந்து இங்கே அனுப்பியிருக்காங்கண்ணா. அதில் என்னையும் செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நம்ம ஊர் பக்கத்துலேயே இருக்கனால நான் டெய்லி வீட்டிலேருந்தே போய்க்கலான்றனால அப்படி செலக்ட் பண்ணியிருக்காங்கண்ணா. அதனால் நான் ஒரு 6 மந்த்ஸுக்கு இங்கே தாங்கண்ணா இருக்க மாதிரி இருக்கும்.
அடடே, பரவாயில்லையே, பரவாயில்லடா. 6 மாதம் நீ அப்போ எங்கள் கூட தான் இருக்க போறல்ல, வீட்டில இருந்து வேலை பார்க்க போற. சந்தோஷம்டா தம்பி.
அட ஆமாண்ணா, எனக்குமே அவங்க கூப்பிட்டு சொல்கிறப்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. பரவாயில்ல, ஒரு 6 மந்த்ஸ் நம்ம நம்ம வீட்ல இருந்து வேலை பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா இருந்ததுண்ணா. அதனால தான் சரின்னு சொல்லிட்டேன். நான் இந்த வாரமே அங்கே ஃபுல்லாக சொல்லிட்டு வந்துட்டேண்ணா. அதனால நான் ஊருக்கு ரிட்டர்ன் போக போகிறதில்ல. திங்கக்கிழமை இருந்து நான் இங்கே தான் நான் போக போகிறேன்.
இங்கே எப்படிப்பா டெய்லி ஆஃபீஸ் போகணுமா, இல்லை அனு பண்ணுற மாதிரி 2 நாள் ஆஃபீஸு 3 நாள் வீட்டிலேருந்து பண்ணுவியா?
இல்லை, நான் இங்கே வந்து எனக்கு 3 நாள் ஆஃபீஸ் போகணும், 2 நாள் வீட்டில் இருந்து, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஆஃபீஸ் போகிற மாதிரிண்ணா. அதனால 2 நாள் வீட்டிலேருந்து வேலை பார்ப்பேன், 3 நாள் ஆஃபீஸ் போவேண்ணா.
ஓ அப்படியா, சரிடா, அப்போ சந்தோஷம்தான்.
இல்லை, நான் உங்க யார்கிட்டயும் எதுவுமே சொல்லாமல் நான் பாட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் கிடைச்சோன்னே வந்துட்டேன். அதான் எனக்கு உங்ககிட்டலாம் நீங்களாம் எதாவது சொல்லுவீங்களோன்னு நினச்சேன் நான். அதனால தான் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு சொல்லிடலான்னு சொன்னேன்.
அட இதில் என்னப்பா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ இங்கே இருந்தால் எங்களுக்கு எல்லாருக்கும் சந்தோஷம் தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
டேய், உன் கூட அந்த சந்தோஷ் தம்பியும் வரானா, இல்லை நீ மட்டும்தான் போகணுமா?
ஆமாம்மா, சந்தோஷம் வரான். அவனும் வந்து ஞாயிற்றுக்கிழமை இங்கே வந்துருவானா. எங்கள் 2 பேரையும் தான் அனுப்பியிருக்காங்கம்மா. அதனால அவனும் வந்துருவான். நாங்கள் 2 பேரும் தான் போயிட்டு வர போகிறோம். ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா.
ம், அப்பனா சரி. ஏன்னா பாவம் இங்கே நீ தனியாக போவியேன்னு யோசித்தேன். பரவாயில்ல, கூட ஒரு ஆள் இருந்தால் உனக்கும் பரவாயில்ல தானடா.
அம்மா, நான் என்ன சின்ன பையனா? கூட ஒரு ஆள் இருந்தால் தான் போகிறதுக்கு. நான் எவ்வளோ பெரிய பையன் ஆயிட்டேன்னு தெரியுதுல்ல. எனக்கும் 26 வயசு ஆயிடுச்சு. ஞாபகம் இருக்கட்டும், பெரிய பையன் ஆயிட்டேன்.
<laughs> சரிடா, நீ பெரிய மனுஷன்தான். பெரிய பையன் ஆயிட்டா ஒரு அம்மா வந்து இதெல்லாம் கவலைப்படக்கூடாதோ? சரிங்க தம்பி, நீங்கள் பெரிய சார் ஆயிட்டீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா.
<laughs> சரிம்மா.
அண்ணி, முக்கியமாக நான் இன்னைக்கு வந்த காரணமே உங்களுக்காக தான் அண்ணி. உங்களுக்கு பர்த்டே விஷ் பண்ணணுன்றதுக்காக தான் நான் இன்னைக்கே வந்தேன். ஒன்ஸ் அகைன் ஹாப்பி பர்த்டே அண்ணி.
தேங்க்ஸ்ப்பா அர்ஜுன். உண்மையாகவே நான் எதிர்பார்க்கல தெரியுமா, நீங்கள் எல்லாம் இவ்வளோ கிராண்டாக பண்ணுவீங்கன்னு. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்ததுப்பா. ரொம்ப ரொம்ப நன்றி. அது எனக்காக நீ வந்திருக்க பத்தியா, இன்னும் ரொம்ப சந்தோஷம்.
சரி சரி வாங்க எல்லாரும் போய் படுப்போம். இப்போவே மணி 10 மணி ஆயிடுச்சு. இன்னும் எல்லாம் முழிச்சிட்டே இருந்தால் என்ன பண்ணுறது? பிள்ளைங்களாம் இந்நேரம் தூங்கியிருப்பாங்க. போய் படுப்போமா? நானும் காலையில் கொஞ்சம் சீக்கிரமாக வயலுக்கு போக வேண்டியது இருக்கு.
ஆமாப்பா, எனக்கும் முதுகெல்லாம் வலிக்குது. இப்போ தான் மாத்திரை போட்டானா அதனால் தூக்கம் வேறு ஒரு பக்கம் வருது. சரி வாங்க போய் படுப்போம் எல்லாரும்.
ஆ அவ்வளோதான், நான் இதுதான் சொல்லணும்னு நினச்சேன். சரி போங்கண்ணா, எல்லாரும் போய் படுங்க. குட் நைட் எல்லாருக்கும்.
ஆ சரிப்பா அர்ஜுன்.
அர்ஜுன், உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்டால் தப்பாக நினச்சிக்க மாட்டியே?
அட சொல்லுங்க அண்ணி, நீங்க கேட்டு நான் என்ன தப்பா நினைக்க போறேன்? சொல்லுங்க.
நீ வேலை பார்க்குற இடத்துல யாரையாச்சும் பொண்ணை விரும்புறியாப்பா?
ஏன் நீ திடீர்னு இந்த மாதிரி கேக்குறீங்க?
இல்லைப்பா அர்ஜுன், உனக்கும் வயசாயிடுச்சு. அதான் உனக்கு வந்து பொண்ணு பார்க்கலான்னு முடிவெடுத்திருக்கோமா. அதான் உன்கிட்ட ஒரு வார்த்தை முன்னாடியே கேட்டுக்கிட்டா நல்லதில்லை. ஒருவேளை நீ விருப்பப்படுற பொண்ணாக இருந்தால் அந்த பொண்ணையே முதல்ல கேட்டு பார்க்கலாம்லப்பா. அதனால தான் கேட்டேன்.
அண்ணி அது வந்து நானே உங்ககிட்ட பேசணும்னு நினைச்சேன் அண்ணி. ஆனா அது இப்போ கரெக்டா இருக்காது. நான் இன்னொரு நாள் உங்ககிட்ட தனியா பேசுறேன் அண்ணி.
ஐயோ, இவர் வேற ஏதாவது சொல்லிட போகிறாரு. சொன்னால் வீட்டில் எல்லாருக்கும் தெரிஞ்சிருமே. என்ன பண்ணுறது இப்போ? இவங்களை இப்போ பேச விடாமல் எப்படி தடுக்கிறது? அக்கா சொல்லுமா அனு. அக்கா, எனக்கு ஏதோ ஒரு மாதிரி நெஞ்செரிச்சலாக இருக்குக்கா. நைட்டு பிரியாணி சாப்பிட்டனால. எனக்கு ஒரு டம்ளரு அந்த கஷாயம் மாதிரி ஒன்று போட்டு கொடுப்பீங்கல்லக்கா, அதை போட்டு தரீங்களா? அவ்வளோதானம்மா, இரு போட்டு கொடுக்குறேன். எனக்கும் அப்படி தான் இருக்குது, நானும் கொஞ்சம் குடிச்சுப்பேன்ல. இரு நான் போய் போட்டு எடுத்துகிட்டு வரேன். அர்ஜுன், நம்ம இன்னொரு நாள் பேசலாம்.
ஆ சரிங்க அண்ணி, நானே பேசணும் உங்ககிட்ட பேசுறேன். என்னடி உண்மையாவே உனக்கு நெஞ்செரிச்சலா இருக்கா என்ன?
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. உங்களை அக்கா கிட்ட சொல்ல விடாமல் தடுக்கிறதுக்காக தான் அப்படி சொன்னேங்க.
ஆ அதான் எனக்கு தெரியுமே, நீ திடீர்னு அந்த விஷயம் பேச ஆரம்பிக்கிறப்ப கூப்பிட்டு கஷாயம் கேட்குறப்பயே நினைச்சேன், ஏன்டி அவ்வளோ பயப்படுற?
இல்லை, வீட்டில் நீங்கள் இந்த விஷயத்த சொன்னால் எல்லாரும் எப்படி எடுத்துப்பாங்கன்னு தெரியலல்ல, அதனால தாங்க கொஞ்சம் பயமாக இருக்குது.
அனு, இருந்தாலும் இது எல்லாருக்கும் ஒரு நாள் தெரிய வேண்டிய விஷயம்தான். சொல்லாம எவ்வளோ நாள் நம்ம மறைக்க முடியும் சொல்லு? இப்போ உனக்கும் ஜாதகம் எடுத்துட்டாங்க, எனக்கும் எடுத்துட்டாங்க. நம்ம வீட்டில் சொன்னா தானடி அவங்களுக்கு தெரியும். இல்லைன்னா வேற ஒரு மாப்பிள்ளையும் பொண்ணும் பார்க்க ஆரம்பிச்சிட்டா என்ன பண்ணுவ?
ஆ அதெல்லாம் எனக்கு புரியுதுங்க. இருந்தாலும் கொஞ்ச நாள் ஆகட்டுமே.
சரி சரி, இப்போ எதுக்கு அதை பத்தி பேசுற? எப்படி இருந்தாலும் நான் அன்னிக்கிட்ட தான் முதல்ல சொல்ல போறேன். அதனால நான் எனக்கு எப்போ தோணுதோ நான் அப்போ கண்டிப்பா சொல்லிட வேண்டியதுனால ரொம்ப நாள்லாம் மறைக்க முடியாது. அப்புறம் நாம் என்னைக்காச்சும் பேசுறப்ப மாட்டிக்கிட்டோம்னா பிரச்சனை ஆயிடும்.
ஆ சரிங்க.
நான் கிச்சனுக்கு போகிறேன், இல்லைன்னா அக்கா எதாவது நினைப்பாங்க.
ஆ சரி போ. Good night.
ஆ good night.
ஐயோ, இவ என்ன இவ்வளோ பயப்படுறா? எப்படி நம்ம வீட்டில் விஷயம் சொல்லலான்னு நான் முடிவெடுத்துட்டு இருந்தா இவ என்னன்னா இவ சொல்லவே விட மாட்டா போலயே. இவளுக்கு தெரியாம தான் ஒரு நாள் அன்னிக்கிட்ட சொல்லிடணும், இல்லைன்னா வேற ஏதாச்சும் முடிவெடுத்துட்டு போறாங்க. ஒரே தூக்கமா வருது, பஸ்ல வந்தது வேற. போய் முதல்ல தூங்கி எழுணும்.
அனு, ஒரு நிமிஷம்மா.
ஆ சொல்லுங்க மாமா.
நீ எதுக்காகம்மா லக்ஷ்மி கிட்ட நான் வந்து அவ பிறந்த நாளை மறக்கலைன்னு சொன்னேன்? உண்மையாவே நான் லக்ஷ்மியோட பிறந்த நாளை மறந்துட்டேம்மா.
அது எனக்கு தெரியும் மாமா நீங்கள் மறந்துட்டீங்கன்னு. ஆனால் இப்போ நான் அதை அக்கா கிட்ட சொன்னால் அவங்க மனசு ரொம்ப கஷ்டப்படும் இல்லை மாமா. அவங்க பேசுகிறப்பயே என்ன சொன்னாங்க, நீங்கள் யாரும் விஷ் பண்ணலன்னு கூட எனக்கு அவ்வளோ ஃபீலிங் இல்லை, மாமா கூட ஒரு விஷ் பண்ணலன்றனால தான் நான் ரொம்ப கஷ்டமாக இருந்ததுன்னு சொன்னாங்கல்ல மாமா. நாங்கள் யார் எது சொல்லலைனாலும் நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுருக்கணும்னு அவங்க எதிர்பார்த்துருப்பாங்க மாமா. அதனால தான் நான் வந்து நீங்கள் உங்களுக்கு தெரியும் நான் சொன்னனால தான் நீங்கள் விஷ் பண்ணலன்னு சொல்லிட்டேன் மாமா.
அனு, உண்மையாகவே நீ இதை எப்படி யோசிச்சு பண்ணியிருக்கன்னு தெரியுமா? உண்மையாக காலையில் வந்து என்கிட்ட லக்ஷ்மி வந்து கோயிலுக்கு போகலான்னு கூப்பிட்டா. அப்போவே நான் வந்து எதுக்கு கூப்பிடுறான்னு தெரியலையேன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு அவள் பிறந்த நாள்னு ஞாபகமே வரலம்மா. ஆனால் இப்போ சாயந்தரம் நான் வீட்டுக்கு வந்தப்புறம் நீங்கள் எல்லாம் சொன்னப்புறம் தான் ஐயோ இன்னைக்கு என் பொண்டாட்டிக்கு பிறந்த நாள்னு நான் மறந்தே போயிட்டேனேன்னு யோசித்தேன். இருந்தாலும் நல்ல வேளை நான் அவகிட்ட உண்மையான என்னால் மறைக்க முடியாதே, நான் ஞாபகம் இல்லை மறந்துட்டேன்னு சொன்னால் அவள் ரொம்ப வருத்தப்படுவாதான். ஆனால் நீ வந்து அவளை எல்லார் முன்னாடியும் வருத்தப்பட வைக்காம என்னை காப்பாற்றி விட்டுட்டமா.
இதில் என்ன மாமா இருக்குது?
அனு, இல்லடா, நீ சின்ன பொண்ணு, உனக்கு இது புரியாது. நாங்க ஆனால் கல்யாணம் ஆனவங்க. உங்க அக்கா வந்து கல்யாணம் ஆன புதுசுல என்கிட்ட என்ன தெரியுமா கேட்டா, எனக்கு காசு பணம் இதெல்லாம் எதுவுமே முக்கியம் இல்லை மாமா, கடைசி வரையும் என்னோட நல்லதுலேயும் கெட்டதுலேயும் நீங்கள் என் கூடவே இருக்கணும், அது மட்டும்தான் மாமா எனக்கு முக்கியம், வேற எதுவுமே எனக்கு முக்கியம் இல்லைன்னு சொன்னவ. இப்போ அவளோட பிறந்த நாளை நான் மறந்துட்டேன்னு தெரிஞ்சா உண்மையாவே ரொம்ப ரொம்ப வருத்தப்படுவா. ஆனால் நீ அதை வந்து அவளுக்கு தெரிய விடாம எவ்வளோ கஷ்டப்படுத்தி காப்பாத்திருக்க பத்தியா? நிஜமாவே நீ உனக்கு ரொம்ப பெரிய மனசுதான்டா.
ஐயோ மாமா, இதில் என்ன இருக்குது? எனக்கு தெரியாதா? நான் ஒரு பொண்ணு மாமா, ஒரு பொண்ணுக்கு தான் தெரியும் புருஷன் வந்து இதெல்லாம் மறந்துட்டா எவ்வளோ ஃபீல் பண்ணுவோம் தெரியுமா? அதை தான் மாமா நான் செஞ்சேன். இதில் என்ன இருக்குது? அப்புறம் இன்னொரு விஷயம் நானே உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன். ஒரு கிஃப்ட்டு நான் வாங்கி வச்சுருக்கேன் மாமா. இது நீங்களே கொண்டு போய் அக்கா கிட்ட கொடுங்க. நீங்கள் ஞாபகமாக வாங்கி கொடுத்த மாதிரி சொல்லி கொடுத்துருங்க.
என்னது கிஃப்டா? அதெல்லாம் ஒன்றும் வேணாடா. நீ உங்க அக்காக்காக வாங்கினதை நான் வாங்கினேன்னு எப்படி போய் பொய் சொல்லி கொடுக்கறது? என் மனசாட்சியே ஒத்துக்காது. அப்புறம் அவ வந்து என்ன நினைப்பா உண்மை தெரிஞ்சதுன்னா?
அட, இது எப்படி மாமா தெரிய போகுது? நான் வந்து ஒன்றும் என்னோட காசில் வாங்கலை. நீங்கள் எனக்கு கொடுத்த காசெல்லாம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி வச்சு வாங்கினேன் அக்காக்காக. அதை நீங்கள் கொடுக்குறீங்க. இதில் என்ன மாமா இருக்குது?
அனு, இருந்தாலும்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, நல்லா தான் இருக்கும். நீங்கள் போய் அக்கா கிட்ட கொடுங்க. அவங்க பாருங்கள் எவ்வளோ சந்தோஷப்படுவாங்கன்னு மட்டும் பாருங்கள். அவங்க மூஞ்சியே பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் மாமா.
ம், அப்படி சொல்றியா? சரிம்மா கொடு. சரி, என்ன வாங்கின?
ஒரு கோல்டு ரிங் தான் மாமா வாங்கியிருக்கேன். ஆனால் நிறைய காசு என்கிட்ட இல்லை மாமா, அதனால் கால் பவுன் தான் வாங்கினேன்.
ம், பரவாயில்லையே, என் புள்ள போய் தனியாக தங்க கடையில் நகைலாம் வாங்கிட்டு வந்திருக்கியே, சந்தோஷம். அவ்வளோ பெரிய புள்ளையாயிட்டியா நீ?
<laughs> ஆமாம் மாமா, நான் என்ன இன்னும் சின்ன பிள்ளையா? வேலைக்கு போகிறேன்ல.
<laughs> கரெக்டு தான்டா, நீ சின்ன பொண்ணுலாம் இல்லை, ரொம்ப ரொம்ப பெரிய மனசுள்ள பொண்ணு தான். உனக்கு இருக்க நல்ல மனசுக்கு நீ ரொம்ப நாள் சந்தோஷமா இருப்படா.
<laughs> Thanks மாமா. சரி மாமா, நான் வந்து இங்கே கொடுக்குறேன். இந்தாங்க மாமா, gift back பண்ணியே வச்சுருக்கேன். இது நீங்கள் அக்கா கிட்ட கொடுத்து அக்காவையே திறக்க சொல்லுங்கள்.
<laughs> சரிப்பா.
அடடே, என்ன பண்ணுறீங்க ரெண்டு பேரும்? கையில் ஏதோ மாமா gift மாதிரி வச்சுருக்காங்க. என்னன்னு எதுக்கு மாமா கிட்ட கொடுத்த இதை? அக்கா, அது வந்து மாமா தாங்க்கா gift back பண்ணி கொடுக்க சொன்னாங்க. அதனால தான்க்கா பேக் பண்ணியிருந்தேன். அதை தான் கொடுத்தேன் மாமா கிட்ட. ஓ அப்படியா, சரிம்மா அனு. ஆ சரிக்கா, நான் போய் தூங்குறேன். குட் நைட்க்கா. குட் நைட் மாமா.
ஆ குட் நைட் பா, போய் தூங்கு போ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமாக நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
நாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.
Bye friends.